மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையன் தன்னொடும் கூடுவதில்லையான் ஐயனே அரங்கா என்றழைக்கின்றேன் மையல் கொண்டொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையன் தன்னொடும் கூடுவதில்லையான் ஐயனே அரங்கா என்றழைக்கின்றேன் மையல் கொண்டொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. நூலினேரிடையார் திறத்தே நிற்கும் ஞாலந்தன்னொடும் கூடுவதில்லையான் ஆழியா அழையா அரங்கா என்று மாலெழுந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மாறனார் வரிவெஞ்சிலை காட்செய்யும் பாரினாருடும் கூடுவதில்லையான் ஆரமார்வன் அரங்கனந்தன் நல்நாரணன் நரகாந்தகன் பித்தனே. உண்டியே உடைய புகந்தோடும் இம்மண்டலத்தொடும் கூடுவதில்லையான் அண்டவாணன் அரங்கன் வன்பேய் முளை உண்டவா எந்தன் உன்மத்தன் காண்மினே. தீதில் நன்னெறி நிற்க அல்லாதுசை நீதியாருடும் கூடுவதில்லையான் ஆதியாயன் அரங்கனந்தாமரை பேதைமாமணவாளன் தன்பித்தனே. எம்பரத்தர் அல்லாருடும் கூடலன் உம்பர் வாழ்வை ஒன்றாகக் கருதிலன் தம்பிரானமரர்க்கு அரங்கநகர் எம்பிரானுக்கு எழுமையும் பித்தனே. எத்திரத்திலும் யாரொடும் கூடும் அச்சித்தன் தன்னை தவிர்த்தனஞ்செங்கண்மால் அத்தனே அரங்கா என்றழைக்கின்றேன் பித்தனாயொழிந்தேன் எம்பிரானுக்கே. பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே எவர்க்கும் இது பேசியன் ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன் பேயனாயொழிந்தேன் எம்பிரானுக்கே. அங்கையாழி அரங்கனடியினை தங்கு சிந்தை தனி பெரும் பித்தனாய் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர்க்கு ஏதமொன்றில்லையே. அங்கையாழி அரங்கனடியினை தங்கு சிந்தை தனி பெரும் பித்தனாய் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர்க்கு ஏதமொன்றில்லையே.